தங்கமுலாம் பூசப்பட்ட போலி நகைகளில் ஹால்மார்க் முத்திரை பதித்து அசல் தங்கம் என நம்ப வைத்து தொடர் மோசடியை அரங்கேற்றி வந்த கும்பல் காரைக்குடியில் சிக்கியுள்ளது. சென்னையில் பல நிதி நிறுவனங்களை ஏமாற்றிய கும்பலை காரைக்குடி போலீசார் மடக்கியது எப்படி? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நூறடி சாலையில் உள்ள அடகு கடையில் திருப்பத்தூர் காந்திபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயது நாச்சியப்பன் என்பவர் பதினெட்டு சவரன் எடையுள்ள இரண்டு சங்கிலிகள், மூன்று மோதிரங்கள், ஒரு டாலர் ஆகியவற்றை அடகு வைக்க முயன்றுள்ளார். நகை மீது சந்தேகமடைந்த அடகு கடை ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் அங்கு சென்று நாச்சியப்பனை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் வைத்திருந்த நகைகள் அனைத்தும் தங்கமுலாம் பூசப்பட்ட போலி நகைகள் என்பது தெரிய வந்தது. அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்ததில் இந்த மோசடியில் சென்னை முகப்பேரைச் சேர்ந்த தமிழ்வாணன், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார், காரைக்குடி சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த ராஜகோபால், முத்துப்பட்டினத்தைச் சேர்ந்த ராமசாமி, கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்த பீனு, சுபாஷ்குமார் என்ற கிருஷ்ணா ஆகியோருக்கும் தொடர்பிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் ஏழு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து பதினெட்டு சவரன் போலி நகைகள், இரண்டு கார்களை பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் நாச்சியப்பன் சென்னையில் திரைப்பட உதவி இயக்குநராக உள்ளார். மேலும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதன் மூலம் பழக்கமானவர்களை வைத்து போலி நகை மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த கும்பல் கடந்த ஏழு ஆண்டுகளாக சென்னை வளசரவாக்கம், வடபழனி, ராமாபுரம், கிண்டி, கே கே நகர், ஈக்காட்டுத்தாங்கல் ஆகிய இடங்களில் உள்ள தனியார் நிதி நிறுவனங்களிலும் கூடுவாஞ்சேரியில் உள்ள தனியார் வங்கியிலும் போலி நகைகளை அடகு வைத்து மோசடி செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. போலி நகைகள் மீது சந்தேகம் ஏற்படாமல் இருக்க நகைகளில் ஹால்மார்க் முத்திரையை பதித்து பயன்படுத்தி வந்துள்ளனர். காரைக்குடி தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்தபோது நகைகள் மீது சந்தேகமடைந்த ஊழியர்கள் உரசி பார்த்ததால் போலி என்பது தெரிய வந்தது. குற்றவாளிகளை விரைந்து கைது செய்த போலீசாரை உயரதிகாரிகள் பாராட்டியுள்ளனர். சென்னையில் நடந்த மோசடி தொடர்பாக அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை போலீசாரும் திட்டமிட்டுள்ளது தெரிய வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.